Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கியிருக்காரு. அதுல எந்த ஒரு சினிமா நடிகருமே இணைக்கப்படலை. இப்படி இருக்கும்போது சமீபத்துல விஜயுடைய கட்சி சார்பில் பொதுமக்களுக்கு இலவச பொருட்கள் வழங்குற நிகழ்ச்சியில க கலந்துக்கிட்டு பொதுமக்களுக்கு உதவிகள்லாம் வழங்கியிருக்கிறாரு நடிகர் விமல் அவர்கள். இதனால மீடியாக்கள் இதுக்கப்புறமா மீடியாக்களை சந்திச்ச விமல் அவர்கள் விஜயோட கில்லி படத்துல எண்பது நாட்கள் சேர்ந்து வேலை பார்த்ததாகவும் அந்த நட்பு காரணமாக தான் விஜய் ரசிகர்களுக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துல இணைகிறது சம்பந்தமான எந்த ஒரு யோசனையும் தனக்கு இப்போ இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததா ராதா ரவி அவர்கள் ரிலீஸ் ஆக இருக்கிற படமான கடைசி தோட்டா பட படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அவர் இது வரைக்குமே சினிமா துறையில வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகிறத கொண்டாடுறதுக்காக ஒரு விழா ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதுல மீடியாக்கள் கிட்ட அவர் பேசும்போது சினிமாவில் எனக்கு ஐம்பது ஆண்டு நான் இதை தாண்டி நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதோட இப்போது தான் எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் இல்லைனோ விஜய் அரசியலுக்கு நுழைஞ்சிருப்பது வரவேற்க வேண்டியதுதானோ, அவர் என்ன அழைச்சா நான் நிச்சயமா நான் அவரோட இணைவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.